VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 7/1/2025 செவ்வாய்க்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் செலவு இன்று ஆகும். கூடுதல் செலவு ஆனாலும் கஷ்டம் என்று ஒன்றும் இல்லை உங்களுக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவு கொஞ்சம் உண்டு என்றாலும் அந்த செலவால் வரவும் அதிகமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் மகிழும். எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை பெற்றதால் உங்கள் மனம் மகிழும் நாள் இது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று நீங்கள் எண்ணுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பால் நீங்கள் உயரும் நாள். உங்கள் உழைப்பால் ஒரு சாதனையை ஏற்படுத்தும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை செய்து முடித்து விட்டீர்கள், இன்னும் கொஞ்சம் நன்றாக செய்திருக்கலாமே என்று நீங்கள் எண்ணும் நாள் இந்த நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட நீங்கள் பெறுவதாக இன்று காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து முடித்துவிட்டு மேல் உள்ளவர்களால் அறியப்படாமல் கீழ் உள்ளவர்களால் புகழப்படும் நாளாக காட்டுகிறது. அதாவது முதலாளிக்கு தெரியவில்லை, ஆனால் தொழிலாளிக்கு தெரிகிறது நீங்கள் செய்த நல்ல காரியம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் அதிகம். நீங்கள் நினைத்தபடி ஏதேனும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகப்படியான உழைப்பும் அலைச்சலும் தேவை இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிதாக நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் அற்புதமாக அமைகிறது என்று நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் அரவணைத்தபடி இன்று நீங்கள் நடக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டும் என்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய உதவிகள் நீங்கள் கேட்காமலேயே வந்து சேரும். நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தில் தலையிடுவது தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு முடிச்சையும் இன்று உங்களால் அவிழ்க்க முடியும். உங்களுடைய புத்தி கூர்மை மிக மிக கூர்மையாக இருக்கிறது இன்று.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தகுதியான இடத்துக்கு கடும் போட்டி இன்று இருக்கிறது. இருவருக்குள் ஒரு கடும் போட்டி இருக்கிறது. அந்த இருவரில் ஒருவர் நீங்கள்தான். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி பெறும் நாள். ஒரு உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நாள். புகழ் ஓங்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் சாதகமான பலன்கள் வருகின்றன. வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடக்க தனது சுகங்களை நீங்கள் விட்டு கொடுக்கும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமோக வெற்றி ஏற்படும். நீங்கள் காட்டும் அதி தீவிர முயற்சிக்கு அமோக வெற்றி இன்று உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் முயற்சி கண்டிப்பாக வேண்டும். நினைத்த காரியம் ஈடேற நடைபெற தொடர் முயற்சி மிக மிக அவசியம் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் பேச்சு விஷயங்களில் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் அதிகமாக பேசுகிறோம். இதன் காரணமாகவே பலருக்கும் புரியாமல் போகின்றது. சுருக்கமாக நீங்கள் பேச வேண்டிய நாள் இந்த நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பேச்சு ப்ளஸ் பாயிண்ட்டும் அதுதான், மைனஸ் பாயிண்ட்டும் அதுதான். இன்றைய தினம் உங்கள் பேச்சு ப்ளஸ் பாயிண்டாக வேலை செய்கிறது, நல்லது நடக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சு, தேவையான பேச்சு இருக்கிறது. அதே நேரத்தில் தேவையில்லாத பேச்சும் நிறைய இருக்கிறது. தேவையில்லாததை குறைத்து தேவையானதை அதிகம் பேச இன்று நீங்கள் செயல்பட வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.